அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம FOURKART பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபோர்கார்ட்டில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பேக்கேஜ் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அந்த த- அதெல்லாம் கேட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ பண்ண முடிஞ்சவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம், சரிங்களா? வார வாரம் பேமெண்ட் கொடுத்துருவாங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பற்றி இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ கம்பெனி லாஸ்ட் வரைக்கும் எப்படி ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பக்காவாக டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்டை. ஸோ நம்ம இதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பேக்கேஜ். ஸோ இதுதாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு இருபது வகையான மளிகை பொருட்கள் நமக்கு மாதம் மாதம் தராங்க. ஓகே, என்னென்ன இருபது வகையான மளிகை பொருட்கள்னு சொல்லி நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் மாதம் அவங்க தரதை நம்ம வாங்கிக்கலாம். அதுலேயே நமக்கு பெனிஃபிட்டான பொருட்கள் தான் வரும். ஸோ அதே மாதிரி அதே பொருட்கள் வந்து வேணுனாலும் வாங்கிக்கலாம். அடுத்த மாதம் இதே தேதியில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா இதே தேதியில் ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இல்லை ஃபார்ம் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அஹ், பொருட்கள் சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது, சிங்கிள் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ காம்போ பேக் தான் பெஸ்ட்டாக இருக்கும். காம்போ பேக் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சேவிங் ஆகும். ஸோ இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா பேக்கேஜ் வந்து காம்போ பேக், ஓகேவா? இதில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அஹ், உங்களுக்கு வந்து டெய்லி பத்தொம்பது ரூபாயும் கிடைக்குது. ஸோ கம்பெனி பேக்கேஜ் ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுரூவா. ஸோ ப்ளஸ் அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி, மொத்தம் நூ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரும், சரிங்களா? இந்த பேக்கில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாதம் மாதம் மளிகை பொருட்கள் தரது மட்டும் இல்லாமல் நமக்கு டெய்லி பத்தொம்பது ரூபா ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிடுது வாலெட்டில். ஸோ டெய்லி அது பாட்டுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் தராங்க மக்களே, ஓகேவா? அதாவது மூவாயிரத்தி எட்நூறுவா வந்து பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் வந்து முந்நூற்றி அறுபது நாட்களுக்கு தராங்க. அப்போ எவ்வளோங்க? பாயிண்ட் ஃபைவ்னா எவ்வளோ? பத்தொம்பது ரூபா. ஸோ பத்தொம்பது ரூபா டெய்லி கிடைக்கும் உங்களுக்கு, முந்நூற்றி அறுபது நாள் கிடைக்குது. ஸோ லாபம் தானே. பொருட்களும் கொடுத்து மாசம் மாசம் பொருட்களும் தந்துடுறாங்க நம்ம கரக்குடி மணிக்கு, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பணமும் தராங்க. எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் இல்லைங்களா? மிக சிறந்த நல்ல விஷயம். ஸோ அடுத்த அடுத்த பெனிஃபிட் பார்க்கலாம். ஸோ இது ஒரு வகையான இன்கம். ஸோ அடுத்து சோஷியல் மீடியா இன்கம். ஸோ இந்த கம்பெனியோட போஸ்டர்ஸை நம்ம சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணோம் அப்படின்னா, ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கூட வச்சுக்கலாம், இல்லை யூடியூப்ல அப்படி நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம், இல்லை இன்ஸ்டாகிராமில், இல்லை சோஷியல் மீடியாவில் எங்கே வேணால் ப்ரொமோட் பண்ணுங்க. அந்த லிங்க் எடுத்து அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பது ரூபா தராங்க டெய்லி, ஓகேங்களா? ஸோ டெய்லி முப்பது ரூபா தராங்க. இதுவும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தான் இருக்குது இதுக்கும், ஓகேங்களா? டெய்லினா நமக்கு எத்தனை நாளைக்கு தருவாங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்கும் தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, கம்பெனிக்குள்ள மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் மஸ்ட்டாக பண்ணணும். ஏன்னா கம்பெனி அப்போ தான் லாங் டைம் போகும், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு டேரக்ட் ரெஃபர்ன்றது பண்ணணும். அப்போ தான் விட்ரால் நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ ஆரம்பத்தில் வந்த உடனே இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் கம்பெனி தரக்கூடிய அமௌண்ட் வச்சு நீங்கள் ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இல்லை பத்தொம்பது ரூபா கிடைக்குதுங்க. அப்போ சோஷியல் மீடியா இன்கம் முப்பது ரூபா கிடைக்குது. மொத்தம் நாற்பத்தொம்பது ரூபா கணக்கு பண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் வருது. ஒரு ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க, அதையும் நாம ரிட்டன் தராங்க, சரிங்களா? இப்போ ரெண்டு வகையான இன்கம் சொன்னோம் இல்லையா? அதாவது zero point five percent daily cashback, அடுத்தது சோஷியல் மீடியா இன்கம், ஓகேங்களா?
ஸோ அடுத்தது மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு binary income. So left side ஒரு ஐடி, ரைட் சைடு ஒரு ஐடி. இதே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா பேக்கில் கொடுத்தீங்க அப்படின்னா ஐம்பது பிவின்னு சொல்லுவாங்க இந்த பேர் மேட்ச். ஸோ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா பேக்கு ஐம்பது பிவி, சரிங்களா? ஸோ ஐம்பது பிவி லெஃப்ட், ஐம்பது பிவி ரைட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். ஸோ நீங்கள் பண்ணுறது மட்டும் இல்லை, ஓகேவா? டேரக்டர் ஃபுல்லாக கொண்டு வந்துடுறீங்க, நீங்கள் விட்ராக்கு எலிஜிபிள் ஆயிடலாம். அதே மாதிரி கீழே உள்ளவங்களும் அதே மாதிரி ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஐநூறுரூவா கிடைக்கும், உங்களுக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். சூப்பர் இல்லை? ஸோ பைனரி இன்கம் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய நெட்வொர்க் லீடர்ஸ்லாம் இருக்கீங்க. ஸோ மிக பவர்ஃபுல்லான இன்கம் பைனரி இன்கம். ஸோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, அதிகமாக டீம் வர வர எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க கீழே கீழேயும், சரிங்களா? பைனரி இன்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க. டெய்லி ஆயிரம் ரூபா வரைக்கும் சீலிங் தராங்க. ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம டீம்ல பிசினஸ் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் கம்பெனிக்கு லாபம், சரிங்களா? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஒரு ஐடிக்கு. ஒரு ஒரு ஆள் வந்து மூணு ஐடி போட்டுக்கலாம். ஓகே, நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபர்லாம் மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க. ஸோ எத்தனை ஐடி போட்டாலும் சரிங்க, சரிங்களா? இந்த கம்பெனியில் எத்தனை ஐடி போட்டாலும் சரி, ஒரு ஐடிக்கு ரீபர்ச்சேஸ் வந்து கட்டாயம் மஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா ஜீரோ ஆயிடும் அமௌண்ட், ஓகேவா? அது வந்து கண்டிஷன்ஸாக வச்சிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்டிஷன்ஸே எல்லாம் கொண்டு போனாலும் மக்கள் இங்கே சரி கிடையாது, சரிங்களா? மக்கள் ஏன் சரி கிடையாது? கீழே கீழே டீம் வரலன்னா ஒரு கம்பெனி உடையும், ஓகேவா? அதனால இந்த கம்பெனி பர்ஃபெக்டாக அந்த ரூல்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ரூல்ஸ் வச்சதுனால கரெக்டாக எல்லாம் பண்றாங்க. இங்கே பண்ணும்போது கம்பெனி வந்து அவங்களால கொடுக்க முடியுது, சரிங்களா? ஏன்னா பிஸ்னஸ் கொண்டு வரணும் இல்லையா? சும்மாவே வந்து உட்காந்துட்டு வட்டி கம்பெனி நடத்தல இவங்க, ஓகேவா? பொருட்களை கொடுத்து நமக்கு வருமானம் தராங்க, அப்போ நமக்கு லாபம் தானே. ஒரு ரெண்டு டேரக்டர் கொடுக்க தப்பு இல்லை இல்லையா? அதே மாதிரி மாசம் மாசம் ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்றாங்க. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வாங்க போறீங்க, அந்த ப்ராடக்ட்ஸ் நமக்கு வந்துட போகுது, யாருக்கும் நஷ்டம் கிடையாது, கம்பெனிக்கு லாபம், நமக்கு லாபம். ஸோ அப்போ ஒரு பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி பைனரி இன்கம் தான் சொன்னோம் இல்லையா? பைனரி இன்கம்ல ஐம்பது பிவி ஐம்பது பிவி மேட்ச் பண்ணால் ஐநூறுரூவா கிடைக்குது, சரிங்களா? ஐநூறுரூவா கிடைக்கும் போது கீழே கீழே டீம் போகும்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா அசால்ட்டாக கிடைக்கும். மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க, மூவாயிரம் ரூபா கிடைக்கும் ஒரு நாளைக்கு, சரிங்களா? அப்போ மாசம் ஒரு லட்ச ரூபா வீட்டில் உட்காந்து மளிகை பொருட்கள் வாங்குறது மூலியமா சம்பாதிங்க, சரிங்களா? ஸோ அடுத்த இன்கம் பத்து லெவல் இன்கம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடியது. இப்போ டேரக்டர் பண்றீங்க, ஓகேவா? இப்போ பைனரி இன்கம் பத்தி பார்த்தோம், சோஷியல் மீடியா இன்கம் பத்தி பார்த்தோம். ஸோ அடுத்தது வந்து டெய்லி பாயிண்ட் ஃபைவ் இன்கம் பத்தி பார்த்தோம், சரிங்களா? இது வந்து டென் லெவல் இன்கம், பத்து லெவல் இன்கம் இருக்கு. இப்போ ஒரு ஆள் பர்ச்சேஸ் பண்றாங்க டேரக்டர் ரெஃபர்ல, உங்க டேரக்டர் ரெஃபர்ல, ஓகேவா? லெவல் ஒன்ல எல்லா லெவலையும் ஒரே மாதிரி தான். அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் ஒன்ல இருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஒன் டைம் கிடைக்கும். இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய லெவல் இன்கம். ஒன் டைம் எவ்வளோங்க? பாயிண்ட் ஃபைவ்னா அதே தான் டெய்லி இன்கம்னு சொன்னோம் இல்லையா, பத்தொன்பது ரூபா, அது வந்து டெய்லி கிடைக்கும் போது இது வந்து லெவல் இன்கம் ஒன் டைம் தர போறாங்க. அதாவது ஒரு டேரக்டர் வந்துச்சு அப்படின்னா ஒன் டைம் பத்தொன்பது ரூபா கிடைக்கும். ஸோ புரியுதுங்களா? இதே வந்து டீம் டெவலப் பண்றீங்க, எத்தனை டேரக்டர் வேணா பண்ணிக்கலாம். ஓகே, பைனரி மேட்ச் எங்க வேணா நீங்க போய் பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அதெல்லாம் கன்ஃபியூஸ் இல்லை, பைனரி இன்கம் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஓகேவா? ஸோ லெவல் இன்கம் பத்து லெவலில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். அந்த சார்ட் அட்டாச் பண்ற பாருங்களேன். இப்போ இந்த ஃபைவ் ஃபைவ் மேட்ச்ல சார்ட் போட்டிருப்பாங்க. இந்த சார்ட்ல இங்க பாருங்க எத்தனை கோடி சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்போ இது பண்ண மாட்டோமா? வீட்டில் உட்காந்து மளிகை பொருளும் கிடைக்குது, வருமானம் கிடைக்குது. ஸோ இந்த டீம் ஃபார்ம் பண்ணால் கோடிகளை சம்பாதிக்கலாம், ஓகேவா? நம்ம வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூட தேவையில்லை, இங்கேயே வந்து ஒர்க் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக தர முடியும். இங்கே யாருக்கும் பாதிப்பு என்பது கிடையாதுங்க. இப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா தான் போட போறீங்க, ஐயோ அதிகமான பாதிப்பாக வரப்போகுது, ஏதோ லட்சங்களை போட்டு நம்ம குடி மூழ்கி போயிற அளவுக்கு பாதிப்பு வருது இல்லை. எத்தனையோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா போட்டு பண்ணி பாருங்க மக்களே. கிடைச்சா லாபம், வந்தா மழை, போனா அதுதான் நினச்சிக்கோங்க, சரியா? ஆனா இந்த கம்பெனி லாங் டைம் போகும். கடந்த ஒன் இயரா போயிட்டு இருக்கு.
மக்கள் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. எதனால மளிகை பொருட்கள் வந்துடுது, வருமானம் கிடைக்குது, கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் இன்கமும் கிடைக்குது. ஐயோ பத்து லெவல் இன்கம் மூலியமா சார்ட்டும் நான் போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டீங்க. ஐயோ ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கம்பெனிக்குள்ள ரீபர்ச்சேஸ் இன்கம் இருக்குங்க. Repurchase income twenty five level இருக்கு. இப்போ வந்து நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணுறோம். ஓகேவா, டுவெண்ட்டி ஃபைவ் லெவலில் ஒரு பர்சன்டேஜ் செட் பண்ணியிருக்காங்க. நம்ம செல்ஃபாக ரீபர்ச்சேஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து அதையும் ரிட்டர்ன் தராங்க. மூணு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் தர தந்துடுறாங்க. ஓகேவா, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அதான் ஐநூறுரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மாதம் மாதம், ஓகேவா, நூறுரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த இன்கமையும் நமக்கு ரிட்டர்ன் தந்துடுறாங்க பாயிண்ட் ஃபைவா. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் லெவலில் நம்ம நல்லபடியாக டீம் ஃபார்ம் பண்ணி வச்சோம் அப்படின்னா இருபத்தஞ்சு லெவலில் ரீபர்ச்சேஸ் இன்கம் அதே வந்து கோடி கணக்கில் கிடைக்கும் அதுலேயும். ஓகேவா, ஸோ ரீபர்ச்சேஸில் கோடி கணக்கில் இன்கம் கிடைக்குது, லெவல் இன்கம்ல கோடி கணக்கில் இன்கம் கிடைக்குது. ஓகேங்களா, பைனரி இன்கம்லையும் நிறைய இன்கம் கிடைக்குது. சரிங்களா, எவ்வளோ பவர்ஃபுல்லான கான்செப்டாக உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இன்கம்லாம் ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. So awards and rewards income, அதாவது லெஃப்ட் சைடு ஒரு ஐடி, ரைட் சைடு ஒரு ஐடி, இந்த ஐடியில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கும் கிராசரி கிட் தராங்க. எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா மதிப்புள்ள இருபது வகையான மதிப்புள்ள கிராசரி கிட் வந்து நமக்கு அமுச்சு விட்ருவாங்க. அதேமாதிரி அடுத்த லெவல் வந்து சாரி தராங்க. ஸோ அடுத்த லெவல் ஹெட்செட் தராங்க. ஸோ அடுத்த லெவல் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் தராங்க. ஓகேங்களா, ஆண்ட்ராய்டு மொபைல் ப்ளஸ் கோவா டூர்லாம் தராங்க. அதுக்கு நம்ம எஃபோர்ட்டை போடுறது தான் வேலையே. ஓகேவா, உங்களுக்கு மளிகை பொருட்களும் கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து இப்படி ஒரு கம்பெனி நான் பார்த்ததே கிடையாது. ஏதோ தேவையில்லாத ப்ராடக்ட்லாம் கொடுப்பாங்க. இவங்க வந்து மளிகை பொருட்களை கொடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மளிகை பொருட்கள் நான் மூணு டைம் வாங்கிட்டேன். நம்மளாம் மூணு ஐடி போட்டிருக்கோம். ஓகேவா, மூணு டைம் வாங்கியாச்சு. நான் தரமாகவே இருக்குது மளிகை பொருட்கள்லாம். ஓகே, ஆனால் டபுள் ரேட்டுக்கு தான் இருக்கும். இந்த இவங்களோட இதில் டபுள் ரேட்டுக்கு தான் இருக்கும். ஆனால் இவங்க என்னென்ன இன்கம் தராங்கன்னு நம்ம பார்க்கணும். ஓகேவா, ஸோ மற்ற மற்றவங்க கூட கம்பேர் பண்ணும்போது டபுள் ரேட்டு தான் எல்லாமே. ஆனால் இவங்க கிட்ட கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை தராங்க. ஸோ அப்போ அக்கம் பக்கம் போய் மளிகை கடையில் வாங்குறோம், நமக்கு ஏதோ தராங்களா? நமக்கு செலவு தான் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா? செலவு தானே, ஏதோ வருமானம் கிடைக்குதா? கிடையாது. ஆனால் இங்கே வாங்கினீங்கன்னா வருமானம் தராங்க. நல்லபடியாக டீம் ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா ஸோ கோடிகளை லட்சங்களை சம்பாதிக்கலாம். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் வந்து குவியும். அதுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு டார்கெட் தான் கேட்டிருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொன்னோம் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் டேரக்டர் அவ்வளோதான். ஓகேவா, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவங்களுக்கு மளிகை பொருட்கள் வந்துடும். ஓகேவா, பன்னெண்டு மாசத்துக்கு வருது, அதுவும் கவலையே கிடையாது இல்லையா? எல்லாரும் சம்பாதிக்க போறீங்க கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணா. எதுவுமே பண்ணாதவங்க வர வேணாம் தயவு செஞ்சு. ஏன்னா வந்து உங்க பிஸ்னஸ் வந்துறது பின்னாடி பிஸ்னஸ் வந்தால் தான் நம்ம வந்து கம்பெனியால் கொடுக்க முடியுது. ஏன்னா நிறைய தொழில் நானும் பண்ணுவேன். சரிங்களா, எதனால் அழியுதுன்னு சொல்லி நீங்கள் தப்பு கணக்கு போட்டு வச்சிருக்காங்க மக்கள். ஆனால் நானாக சரியான கணக்கு போடுவேன். ஸோ பின்னாடி வரக்கூடிய மக்கள் எதுவுமே பிஸ்னஸ் கொடுக்கல அப்படின்னா ஒரு கம்பெனி அழிஞ்சு போயிடுது. நம்மளை வாழ வைக்க தான் வராங்க. பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது மக்கள் தான் காரணமாக இருக்காங்க. ஸோ மக்களை தப்பு பண்ணால் விடக்கூடாது இல்லைங்களா? அதுக்கு நம்ம சரியான ப்ராஜெக்டை சூஸ் பண்ணணும். மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம சரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணணும். மக்கள் தவறு பண்ணாத அளவுக்கு இருக்கணும். இப்போ கண்டிஷன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கண்டிஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணாதான் இன்கம் கிடைக்க போகுது. இல்லைன்னா மளிகை பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு இருக்க போறாங்க. சரிங்களா?
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு இன்கம் நிறைய கிடைக்கும். பண்ணோம் ஏன்னா கோடிகளை சம்பாதிக்க வந்திருக்கோம். வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போது அங்கே சொல்றதெல்லாம் செய்யறோம். ஆறாயிரமா அப்படின்னா ஆடுறோம் இல்லைங்களா? எல்லாரும் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க இல்லையா? என்ன சொல்றாங்க? லீவ் கூட தர மாட்டானுங்க இல்லைங்களா? லீவ் கேட்டால் கூட லீவ் தர மாட்டாங்க, ஓட்டி பார்க்கணும் அப்படிம்பானுங்க. அங்கே போய் சூப்பர்வைசர் சொல்றது, மேனேஜர் சொல்றது, இந்த அளவுக்கு டார்கெட் கொடுப்பானுங்க. டார்கெட் முடிச்சுட்டு வரமா இல்லையா? அது அது வேலை. வேலைக்கே நம்ம இது பண்ணும்போது தொழிலுக்கு பண்ண மாட்டோமாங்க. எல்லா மக்களுக்கும் இந்த உணர்வுகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கம்பெனியும் அழியக்கூடாது, அழியாது. ஸோ ஆரோக்கிய கணி கம்பெனிகள் மட்டும் தான் அழிஞ்சிட்டு உட்காந்துருக்குது ஓகேங்களா? அதில் நிறைய மக்கள் தவறுகள் பண்ணுறாங்க சரிங்களா? பிஸ்னஸ் சொல்லலாம் தர முடியாது. அந்த மாதிரி கம்பெனி நம்ம எடுக்கிறதுக்கு இல்லை. இங்கே பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டாலும் மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது ஓகேவா? ப்ராடக்ட் போய் சேர்ந்துடணும் சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி சரியாக செயல்படுது, பயன்படுத்திக்கோங்க. உள்ளுக்குள்ளே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் மெயினான இன்கம் மட்டும் சொன்னேன். என்னென்ன இன்கம் சொன்னேன்? ஸோ டெய்லி பாயிண்ட் ஃபைவ் ஓகேவா? டெய்லி பாயிண்ட் ஃபைவ் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள் போஸ்ட் போட்டு அட்டாச் பண்ணீங்கன்னா அது முப்பது முப்பது ரூபா டெய்லி ஆட் ஆகும். ஸோ அதுக்கு டைமிங் கொடுத்துருக்காங்க. காலையில் நீங்கள் போஸ்ட் போடுங்க, ஈவினிங் நாலு மணிக்கு மேலே நீங்கள் வந்து அந்த ஓப்பன் ஆகும் அந்த ஆப்ஷன்ஸு. நீங்கள் வந்து பத்து மணிக்குள்ளே, நைட்டு பத்து மணிக்குள்ளே அட்டாச் பண்ணிடணும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது மிஸ் ஆகிடும் ஓகேவா? ஸோ அடுத்த நாள் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க சரிங்களா? டைம் கொடுத்துருக்காங்க நாலு டு பத்து நைட்டு, அதுக்குள்ளே அட்டாச் பண்ணி முப்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ இதுலேயே இப்போ நாற்பத்தொம்பது ரூபா டெய்லி கிடைக்குது சரிங்களா? ஸோ பைனரி இன்கம் டேரக்டர் ஃபுல்லாக லெஃப்ட் ரைட்டு கொடுத்தா பைனரி இன்கம் ஐநூறுரூவா கிடைக்க போகுது. கீழே உள்ளவங்க அப்படியே பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்க பண்ணும்போது ஐநூறுரூவா கிடைக்கும், உங்களுக்கும் ஐநூறுரூவா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பவர்ஃபுல்லான இன்கம் ஓகேவா? ஒரு நாளைக்கு சீலிங் ஆயிரம் ரூபா ஒரு ஐடிக்கு. மூணு ஐடி போட்டு ஒர்க் பண்ணி பாருங்களேன். இல்லைன்னா ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க போதுமானது. மூவா ஒரு பிஸ்னஸ்க்காக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபா செலவு பண்ண மாட்டோமா மக்களே? எல்லாம் செலவு பண்ணுங்க. நிறைய பேர் வந்து நம்மளை வாழ வைக்க வராங்களோ இல்லையோ, நம்மளை வந்து அழிக்க நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா விழிப்புணர்வு இல்லாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க நாட்டில். அதாவது எல்லாமே கலந்தாண்டு இருக்காங்க, எல்லாமே முக்கியம் தானே. அதாவது அறிவுள்ள மக மனிதனும் இருப்பான், அறிவில்லாதவனும் இருப்பான், ரவுடிகளும் இருப்பாங்க, எல்லாமே இருப்பான், கட்ட பஞ்சாயத்து பண்றவனும் இருப்பான் ஓகேவா? அதுக்கெல்லாம் வந்து நம்ம வாழ்ந்து அவங்களோட சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். ஸோ நம்ம சரியா இருக்கணும். எந்த தொழில் பண்ணாலும் சொந்தமா எடுத்து பண்ணணும் ஓகேவா? சொந்தமா ரிஸ்க் எடுத்து பண்ணணும், அதுதான் புத்தால்தனம் சரிங்களா? அளவுக்கு அதிகமாலாம் போட்டு பண்ணாதீங்க, கம்மியாவே போட்டு பண்ணுங்க. ஒரு பிசினஸ்க்கு பத்தாயிரம் ஒதுக்கிறது தப்பு இல்லை ஓகேவா? நீங்க வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தான் ஒதுக்க சொல்றோம், ஒதுக்கி பண்ணி பாருங்க, மளிகை பொருட்களை வாங்கி பாருங்க. அதே மாதிரி தோல்வி அடைஞ்ச மக்கள் எல்லாமே நல்லா இப்போ வந்து இந்தியா எப்படி வளர்ச்சி நாடாகும்? ஒவ்வொரு சாமானிய மனிதனோட வருமானம் இருந்தால் தான் வளர்ச்சி நாடாகும். எவனோ வள உயரத்துக்கு எவனோ சொல்றானா, வேலைக்கு போ, இங்க போ, அங்க போ தான் சொல்றான். எவனோ தொழில் சொல்லி தர்றானா? இந்த மாதிரி தொழில் தான் உங்களுக்கு கை கொடுக்கும் சரிங்களா? நாமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் சரியா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் மக்களுக்கு. சரியா நீங்க ஃபாலோ பண்ணாதான் வெற்றி அடைய முடியும். இங்க யார் தவறுகள் பண்றா, யார் தவறுகள் பண்றா சொல்லி நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் சரிங்களா? அதாவது மக்களுக்கு கேரண்டி கொடுக்க வேண்டியது யாரு? கம்பெனி எம்டிகள் ஓகேவா? எம்டிகள் கேரண்டி, அவங்க கட்டக்கூடிய மணிக்கு கேரண்டி கொடுக்கணும், அது அவங்களோட கடமைகள் ஓகேவா? லீடர்ன்றவனா சரியா சொல்லிக் கொடுக்கணும், அது லீடரோட கடமைகள். இப்போ நான் லீடர் ஆகணும்னா சரியா சொல்லிக் கொடுப்பேன் ஓகேவா? ஏன்னா கட்டக்கூடிய மணிலாம் கம்பெனி தான் போகுது, அவன் அவன் கரெக்டாக கொடுக்கணும் ஓகேவா? கரெக்டாக கொடுக்கணும், அவனை பிடிச்சி வெளு வெளு வெளுத்து விட்டுறலாம்.
ஓகே, நிறைய கம்பெனிகள் ட்ராவல் பண்ண வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அவன் தான் கேரண்டி கொடுக்கணும் மக்களுக்கு. அது போக மக்கள் லீடர் வந்து சரியா சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன டவுட் வருது கிளியர் பண்ணி கொடுக்கணும். இது லீடரோட வேலைகள். ஸோ மக்கள் என்ன பண்ணணும்? பிஸ்னஸை கொண்டு வரணும். பிஸ்னஸ்னா என்ன? இந்த கம்பெனியோட ரூல்ஸ் என்ன? ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுதான் பிஸ்னஸ், ஓகேங்களா? ரெண்டு சேல்ஸை கொண்டு வரணும், அவ்வளோதான். மாசம் மாசம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளோதான். இதை சரியா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்கம் வந்துட்டே இருக்கும். ஸோ சரியா பண்ணல அப்படின்னா ஜீரோ ஆயிடும், ஓகேவா? இப்போ வந்து ரீபர்ச்சேஸ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன், மாசம் மாசம் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகாது, அந்த மணி எல்லாமே ஜீரோ ஆயிடுது. அப்போ கரெக்டாக மக்கள் பண்ணுவாங்க. அப்போ ரூல்ஸ் கரெக்டாக போட்டால் தான் மக்கள் பண்ணுவாங்கன்னா ரூல்ஸ் போட்டு தான் ஆகணும். இந்த கம்பெனி கரெக்டாக ரூல்ஸ் போட்டாங்க, அப்போ எல்லாருக்கும் பாதுகாப்பு தான், இல்லைங்களா? இங்க பிஸ்னஸ் வந்தால் அவன் இன்கம் தர போறான், இல்லைங்களா? பொருட்கள் எல்லாமே மளிகை பொருட்கள்லாம் தான் தான் வந்துடுதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டென் டேஸ்க்குள்ள வந்துடுது, மேக்ஸிமம் டென் டேஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே கூட வந்துடுது. அவங்க லேட்டாக தான் சொல்றாங்க, முன்னாடியே அமுச்சு விட்றாங்க. ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளெல்லாம் வந்துடுது. இப்போ தீபாவளி டைம், ஆயுத பூஜை டைம் மட்டும் தான் லேட் பண்ணாங்க. ஐயோ, அங்கே வந்து கூட்டம், வண்டி கிடைக்கல, அது மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது. ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு கம்பெனிக்காரங்க நிறைய மக்கள் சேவை பண்ணும்போது இதெல்லாம் வந்து அவங்களாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ஓகேங்களா? ஆனால் பத்து நாளைக்குள்ள எல்லாத்துக்கும் பொருட்கள் வந்து வந்துட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ பாதுகாப்பான கம்பெனி கிடைச்சாச்சு, நீங்கள் மக்கள் எதிர்பார்த்த கம்பெனி கிடைச்சாச்சு. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வந்து இன்கம் எடுத்துக்கோங்க மக்களே, ஓகேவா? ஆனால் நிறைய மக்களுக்கு என்ன தெரியுமா இருக்கு, எதுவுமே நான் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து இன்கம் வேணும்னு சொல்லி நிறைய மக்கள் மைண்ட் தாட்டாக இருக்கு. யாராலையும் தர முடியாது, சரிங்களா? பிஸ்னஸை கொண்டு வரணும், கொண்டு வந்தால் தான் இங்கே வந்து ஒரு தொழில் டெவலப் அடையும். இங்கே யாரும் நம்மளை ஏமாற்ற வரல, ஓகேவா? மக்கள் தான் ஏமாத்திட்டு இருக்காங்க, அது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எதுவுமே பண்ணாமல் இன்கம் வேணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்க, ஓகேவா? அதெல்லாம் தர முடியல, யாராலையும் தர முடியல. இஓடபிள்யூ ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க, ஓகேவா? இவங்களாம் வந்து பர்மிஷன் கேட்டு பண்ணிட்டு இருக்காங்க இஓடபிள்யூ கிட்ட. ஸோ இவங்களோட ப்ராஜெக்ட்டும் லாஸ்ட்டாக வந்து ஒன் இயருக்கு முன்னாடி, ஓகேவா, ஒன் இயருக்கு முன்னாடி தோல்வி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நிறைய மக்கள் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன் இயராக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. நாமளும் கவனிச்சு தான் உட்காந்துருக்கோம், ஓகேங்களா? நிறைய மக்கள் அது தெரியல. இப்போ கூட நம்ம போஸ்டர் தான் போட்டுறதுலேருந்து நிறைய மக்கள் வந்து ஏதோ நல்லது செய்கிற மாதிரி வந்து நம்மகிட்ட எல்லாம் பண்ணாதீங்க சார் அப்படின்றாங்க. நாங்களாம் ப்ராஜெக்ட் பார்ப்போம், ஆனால் தோல்வி அடைஞ்சவன் தான் ஒரு ப்ராஜெக்டை சரியாக கொண்டு வருவான், ஓகேவா? அதுதான் எங்களோட கருத்துக்கள். இப்போ வந்து சைக்கிள் வந்து உளுந்துட்டோம், ஓகேங்களா? ஒரு சைக்கிள் ஓட்டிட்டு போகிறோம், இல்லை பைக் ஓட்டிட்டு போகிறோம், உளுந்துட்டோம், மறுபடியும் அதே பைக்ல இருந்து எதிர்த்து ஓட்டிட்டு தான் போய் ஆகணும் நாம, ஓகேங்களா? அதை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு ஐயோ இந்த பைக்கில் போனால் நம்ம வந்து விழுந்துட்டோம், மறுபடியும் விழுந்துட்டோன்றதுக்காக நம்ம வந்து பைக்கே ஓட்டாமல் இருக்கிறது கிடையாது. தொழிலும் அப்படிதான், ஓகேவா? நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் குடும்பமும் சரி, கணவன் மனைவிக்குள்ள சில இதெல்லாம் வந்து இருந்தால் தான் அது வந்து குடும்பம் நல்லா இருக்கும். இல்லைன்னா குடும்பத்தில் ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்காம இருந்தாங்க அப்படின்னா குடும்ப டைவர்ஸ், குடும்பம் பிரிஞ்சிடும், ஓகேங்களா? அதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா எல்லாமே அழியும். பிஸ்னஸ்னா என்ன, தொழில்னா என்ன, எல்லாமே நம்மளோட குடும்பத்தோட ஒப்பிட்டு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? அதான் பார்த்துக்கோங்க. பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி அடைவீங்க. தொழில் மட்டும் என்ன, இங்கே பிஸ்னஸ் வந்தால் கொடுக்க முடியும் கம்பெனியால். அவனா இழிச்ச வேணாம், அவனை ஏமாத்தணும் வரானா, சொந்தமாக ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வேர் ஹவுஸ் கட்டி வச்சிருக்கான், அவனா எதுக்கு ஏமாத்திட்டு போகலாம்? கவர்மெண்ட்டும் ஆக்ஷன் எடுக்குது இல்லையா? ஆரோக்கிய கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்குது. கவர்மெண்ட் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்க அக்கௌண்ட்லாம் நிறைய கம்பெனியோடது தெரியுமா? அதனால அழியுது, தரமாட்டாங்க கவர்மெண்ட்லாம். சரிங்களா? ஸோ மக்கள் விழிப்புணர்வாக பாதுகாப்பான ப்ராஜெக்ட்லாம் ஜாயின் பண்ணும். ஆனால் கவர்மெண்ட் அதான் சொல்லுது. ஸோ டேரக்ட் செல்லிங் தான் அனுமதி. மக்களுக்கு ப்ராடக்ட் கொடு, சேல்ஸை கொண்டு வந்தால் தான் நீ இன்கம் தரணும். ஓகேவா? இதான் ரூலு. சேல்ஸை கொண்டு வர சொல்லு, நீ இன்கம் கொடு. அதுக்கு மேலே நீங்கள் இன்கம் எப்படி தருவ, எப்படி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். ஸோ இப்போ வந்து கம்பெனி என்னது, மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேவா? கம்பெனிக்குள்ள எல்லாமே உங்களுக்கு டபுள் ரேட்டில் தான் இருக்கும். ஆனால் இங்கே இன்கமும் பார்க்கணும். நிறைய இன்கம் தரான் இல்லையா? கோடிகளை லட்சங்களை சம்பாதிக்கலாம். இப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மூவா மளிகை பொருள் வாங்குறீங்க எங்கேயாவது, எவனோ தருவானா நமக்கு? எவனாவது வந்து நமக்கு வருமானம் இப்போ கோடிகளை தருவானா? இங்கே வந்து மளிகை பொருட்கள் வாங்கி கொடுக்க போறீங்க. இங்கே டபுள் ரேட்டாக இருந்தால் என்ன, எதா இருந்தால் என்ன, மனக்கு தான் ரிட்டன் தரான் இல்லையா? அதாவது ரேட்டையும் நீங்கள் பா பார்க்கக்கூடாது. ஓகே, என்ன தராங்கன்றதை பார்க்கணும். நிறைய பேர் ரேட்டை பார்க்குறீங்க, ரேட்டை மட்டும் பார்க்கக்கூடாது. சரிங்களா? கம்பெனிக்காக அதையும் நமக்கு ரிட்டன் ரிட்டன் தரான், அதையும் பார்க்கணும் இல்லையா? ஏன் தரத்தை பார்க்க மாட்டீங்க? வா நீங்கள் வாங்குறது மட்டும் பார்க்குறீங்க. அப்போ வந்து யாசில் தப்பு இருக்கு. மக்கள் வந்து ஆழமாக யோசிக்கணும். சரிங்களா? மேலோட்டமாக யோசிச்சா தப்பாக தான் தெரியும் எல்லாமே. ஓகேங்களா? நிறைய தப்பான மக்களோட பழகுனீங்கன்னா தப்பாக தான் தெரியும். சரியான மக்களோட பழகுங்க. இப்போ நான் வந்து நம்மள மாதிரி டீம் மேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கான்செப்ட் சொல்லியிருக்கோம். ஓகேவா? அதாவது ப்ரொமோஷன் ஒரு கம்பெனிக்கு முக்கியமாக தேவைங்க. அதுக்கப்புறம் சேல்ஸ் தேவை. சரிங்களா? ப்ரொமோஷன் சேல்ஸ் நல்லா போச்சு அப்படின்னா ஒரு கம்பெனிக்கார நமக்கு எவ்வளோவுக்கு வேணால் நமக்கு இன்கம் தர முடியும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல. சரிங்களா? நிறைய பேர் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாய்களும் இருக்குங்க. அந்த நாய்களோட பிரச்சனை கேட்காதீங்க. நாட்டை முன்னேற்றமும் அது வராதுங்க. ஓகேவா? நான் நல்லது சொல்லி தரணும், எது இழிவுபடுத்துவாங்க. எதுக்கும் அசராத ஆட்கள் நாங்களாம். ஓகேவா? ஒரு நல்லது பண்றோம் அப்படின்னா அதை வந்து நம்ம சரியா நம்ம கடைபிடிச்சு முன்னுக்கு போகணும். அதான் நம்மளோட ஸ்டைல். ஸோ மக்களே, நல்லது சொல்லி தரோம். யாருக்கும் நம்ம வந்து அடிபணிஞ்சு போகிறது கிடையாது. நமக்கு சரின்னு பட்டா அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். சரிங்களா? நம்ம வந்து லட்சங்களே கோடிகளே போய் குடிமூழ்கி போயிடுற அளவுக்கு நம்ம வந்து பிசினஸ் பண்ணல. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அவ்வளோதான். ஓகேவா? பிடிச்சா பண்ணுங்க, பிடிக்காட்டி போயிட்டே இருக்கலாம். நெகட்டிவ் பேச வேண்டிய மக்கள்லாம் போயிட்டே இருக்கலாம். உங்க பிடிக்கலையா போயிட்டே இருப்பா, நீ எங்களை எப்ப தடுக்கிற நீ? அப்போ பொறாம தானே. பொறாம பிடிச்ச மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஏன் உங்களை வந்து எதை சொல்றோமா? நாம எதுவுமே சொல்றது இல்லை, யாரும் எதுவும் சொல்றது இல்லை. நம்ம பாட்டு நம்ம டியூட்டியை பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து திருத்திக்கணும் மக்களை. இல்லைன்னா வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. அவன் அவனை பழி சொல்லிட்டு உலகமே அப்படிதான் போயிட்டு இருக்கு. அரசியலையும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இவனை பத்தி அவன் குறை சொல்றது, அவனை பத்தி இவன் குறை சொல்றது இல்லையா? யா எவன் வாழ்க்கையை வளர்ச்சிட்டு எவன் வர்றீங்க? நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனிகள் மட்டும் தான் வருது. அதுல சரியான உழைப்பை போட நீங்க வெற்றி அடைவீங்க. சரிங்களா? சரியா நாங்க சொல்லி கொடுப்போம், எங்களை தடுக்கவும் முடியாது. சரிங்களா? மக்கள் நம்ம சொல்லக்கூடிய ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க சக்சஸ் அடைவீங்க மக்களே. ஓகேவா? இல்லைன்னா நீங்க சக்சஸ் அடைய முடியாதுதான். ஓகேவா? ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும் எல்லா பிசினஸும். ஓன் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்லாதவங்க வராதீங்க. சரிங்களா? நம்மளும் ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்றோம். எந்த அளவுக்கு தெரியுமா ஓன் ரிஸ்க் எடுக்கிறோம்?
நம்மள நம்மளோட உழைப்புலாம் மிக பெருசு. நம்ம சொல்லித்தரத எல்லா மக்களும் ஃபாலோ பண்ணினா ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரன் ஆவீங்க. சரிங்களா? நல்லா ஆக்ரோஷமா பேசுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம உழைப்பு இருக்கு. நம்ம உழைப்பெல்லாம் வீணடிக்கிறது மக்கள் தான், பின்னாடி வரக்கூடிய மக்கள் தான். அதே மாதிரி ஒரு எம்டின்றவன் லீடர்ஸோட உழைப்புலாம் வீணடிக்கிறான். ஓகேவா? லீடர்ஸ் எல்லாம் தப்பு பண்றது கிடையாது. ஓகேவா? நமக்கு என்ன பிளான் படி வருமானம் வரப்போகுது. நாங்க என்ன அடிஷ்னலாக கேட்க போறோம்? அடிஷ்னலாக ஒருத்த பைசா வேணாம், பிளான்ல இருந்து வந்தா போதுமானது. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. அது வரைக்கும் தான் அந்த மாதிரி தான் நம்ம எல்லாரும் கம்பெனி பண்ணிட்டு இருக்கோம். மற்றவங்க மாதிரி கமிஷன்ஸ்லாம் வாங்குறது கிடையாது நாங்கள் லீடர்ஸ்ல. ஓகேவா? நாங்களாம் உண்மைக்கு உண்மை உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போன ஆட்கள். ஒரு கம்பெனி நல்லது பண்ணணும்னா அது நல்லது பண்ணுதுன்னா நாம சொல்லுவோம். சரிங்களா? பிடிச்ச மக்கள் மட்டும் ஜாயின் பண்ணுங்க, பிடிக்காத ஒதுங்கி போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஓகே, மீண்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் பேசுவோம். அதாவது ரெண்டுல ஒன்று பார்க்க தான் நான் வந்திருக்கேன். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வெளிப்படையா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவோம். ஏன் நாங்க தப்பு பண்றது கிடையாது, ஒரு காலத்தையும் தப்பு பண்றது கிடையாது. எல்லாரையும் நம்ம வந்து வாழ வைக்க வந்திருக்கோம். சரிங்களா? வாழ வச்சே தீருவோம். நம்ம சொல் பேசலாம் கேட்டீங்க அப்படின்னா நீங்க வாழ்வீங்க மக்களே. ஓகேங்களா? FOURKART நம்மள வாழ வைக்க வந்திருக்கு. ஜாயின் பண்ணுங்க. பழசையே உட்காந்து நினைச்சு பார்த்துட்டு இருக்காதீங்க. இப்ப புதுசு வந்தாச்சு. சரிங்களா? வெற்றி அடைய போறோம். ப்ராஜெக்ட் ஸ்ட்ராங், அவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.